அதாவது இவ்வளோ நேரம் நம்ம வந்து அழகான நடன நிகழ்ச்சி இதெல்லாம் பார்த்து நம்ம நல்லா என்ஜாய் பண்ணோம். இதெல்லாம் வந்து short term enjoyment. Long term goal என்ன அப்படின்னு நம்ம நமக்குள்ளேயே கேள்வி கேட்கணும்ல. ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த விமன்ஸ் டேயோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, invest in women, accelerate progress. அதுதான் இந்த வருஷத்தோட விமன்ஸ் டே தீம். இப்போ நம்ம அதை எப்படி வந்து மாற்றி நமக்கானதா மாற்ற போகிறோம் அப்படின்னா, invest on yourself, invest time for yourself, value yourself, then you can see the progress in every aspect of your life. So இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இங்கே வந்து மெஜாரிட்டி லேடிஸ் தான் இருக்கோம். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம வீட்டில் உள்ள ஜென்ஸும் நல்லா இருப்பாங்க. ஸோ அல்டிமேட்டாக ஒரு பெண்ணோட ஆரோக்கியத்திலையும் நலத்திலையும் தான் அந்த குடும்பமும் இருக்கு. ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கும்போது இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். இதுல யாருக்கும் மாற்று கருத்தே இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ அதனால இப்ப இன்னைக்கு இங்க கூடியிருக்க எல்லா லேடிஸும் நமக்குள்ளேயே சில கேள்விகளை கேட்க வைக்கணும். கேட்க வச்சு உங்களுக்கு அதுக்கான விடையை நான் கொடுக்கணும்னு நினைச்சுதான் இந்த ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட், ஹெல்த்தை தாண்டி வேற எதுவும் பெருசா முக்கியம் இல்லை, ஹெல்த்து தான். இப்போ இந்த ப்ரோக்ராம், இப்போ லயன்ஸ் கிளப், இதெல்லாம் எதுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம்? இது வந்து டு சர்வ் the humanity. அப்புறம் செகண்ட் வந்து சோஷியலைசேஷன். நம்ம வந்து எப்போதுமே மற்றவங்களோட கனெக்டடாக இருக்கணும். ஸோ ஹியூமன் பீயிங்ஸ் வந்து நான் எனக்கான விஷயத்த நான் மட்டுமே பண்ணிப்பேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். ஸோ நம்ம எல்லாருமே balanced லைஃப்பை லீட் பண்ணும். ஆஸ் அ டாக்டரா நான் நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறேன்ல, இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மனசு சம்பந்தமான பிரச்சனைகளோட தான் வர்றாங்க. ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, என்ன செய்யறோம், எதை நோக்கி நம்ம போறோம், நம்மளோட லைஃபோட கோல் என்ன, இதை பத்தி யோசிக்க அவங்க டைம் ஒதுக்குறது இல்லை. ஒர்க்கஹாலிக்கா இருக்காங்க நிறைய பேர். ஒர்க் ஒர்க் ஒர்க், அதை தாண்டி வேற எதுவும் இல்லைன்ற மாதிரி போயிடுச்சு. அதனால இப்ப balanced life அதை பத்தி ஒரு 20 மினிட்ஸ் பேசலான்னு இருக்கேன். balance அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்க மைண்டில் என்ன விஷயங்கள் ஞாபகம் வரும்?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை நடக்குதுன்னு வச்சுங்களேன், தட்டு தடு மாதிரி நடக்கும். அப்புறம் தன்னை பேலன்ஸ் பண்ணி நேராக நடக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே பெரியவங்க எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்கள்ட்ட பார்த்துருப்போம். நம்மளும் அப்படிதான் வளர்ந்துருக்கோம். இருந்தாலும் நம்மளை நம்மளே பார்க்க முடியாது. அடுத்தது இப்போ சைக்கிள் ஓட்டும் போது நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது, ஏய் நல்லா பேலன்ஸ் பண்ணி ஓட்டுடா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இப்போ நம்ம ஒரு ட்ரிப்பு போகிறோம், ஒரு போட்டில் ஏறும்போதே அந்த எல்லாம் பார்த்து இங்கே உட்காருங்க, வெயிட்டை பார்ப்பாங்க, சைஸை பார்த்துட்டு இங்கே உட்காருங்க அங்கே உட்காருங்கன்னு. ஸோ அந்த போட்டோட பேலன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. இது மாதிரி பேலன்ஸ் அப்படின்றது எல்லா விஷயத்துலையும் இருக்கிற ஒன்று தான். ஒரு ஃபிக்ஸட் ஃபார்முலா கிடையாது. ஆனால் பேலன்ஸ் அப்படின்றது ஒரு கான்ஸ்டன்ட் ஃபேக்டர். அதே மாதிரி ஹியூமன் பீயிங்க்கும் இந்த பேலன்ஸ் இருக்கணும். ஒன் ரோல் ஒண்டரா இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. பேலன்ஸ்டா நம்ம லைஃப்பை கொண்டு போகும்போது ரொம்ப நாள் நம்ம ஹாப்பியா சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம். இப்ப நம்மளோட ஃபுட் எடுத்துக்கங்களேன், ஒரு சிலர் வீட்டுல காரம் தூக்கலா இருக்கும். அதர் ஸ்டேட்லலாம் பாத்தீங்கன்னா சில பேர் இனிப்போட சேர்த்து காரத்தை கலந்து சாப்பிடுவாங்க. ஸோ பேலன்ஸ் டயட் அப்படின்றதுலயே கார்போஹைட்ரேட் இவ்வளோ இருக்கணும், புரோட்டீன் இவ்வளோ இருக்கணும் அப்படின்லாம் இருக்கு ஃபுட்டுக்கு. அப்படி இப்ப நம்மளோட பேலன்ஸ், இப்ப வந்து இங்க நம்ம வந்து நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில இருக்கோம். இப்ப மாதாஜி வந்து இறை பணியில இருக்காங்க. அவங்களுக்கான பேலன்ஸ்டு லைஃப் அப்படின்றது ஒண்ணு, நமக்கான பேலன்ஸ்டு லைஃப்ன்றது ஒண்ணு. நம்மளோட பேலன்ஸ் லைஃப இப்ப டாக்டர் வேணியோட பேலன்ஸ் அப்படின்றது ஒண்ணு. அதே இப்ப லயன்ஸ் கிளப்ல இருந்து என்னோட இங்க அமர்ந்திருக்காங்கல்ல, அவங்களோட பேலன்ஸ் அப்படின்றது ஒண்ணு. ஸோ நம்ம லைஃபுக்கான பேலன்ஸ் என்னன்றதை அவங்கவுங்க கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம லைஃப் ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு 5 விஷயங்களை நீங்க கவனிக்கணும்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.